வாசினியுடைய சுக்கிரவார தரிசன பூஜை முழு வீடியோ நான் ஆன்மீக அலை சேனலில் பதிவிட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் அதை பார்க்கணும். லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் அழகாக செம்பருத்தி கொஞ்சம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லாவே பூக்குது. அதாவது நம்ம வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கொஞ்சம் செடி தான், அதில் வந்து ஒரு நாலஞ்சு செடி தான் வச்சுருக்கேன். அதில் இந்த செம்பருத்தி ஒரு அஞ்சாறு பூ டெய்லி பூக்குதுங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. அதை வாசினிக்கும் முக்குருணி பிள்ளையாருக்கும் சாத்திடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் எல்லா சுவாமியும் நேத்திக்கு சாத்தின மாலை கூட வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மணக்க மணக்க அந்த மல்லியாக இருக்கட்டும், வாசினி பாப்பா திருமேனியில் இருக்கிற சாத்துப்படி மாலைகள்லாம் வாடாமல் வதங்காமல் அப்படியே இருந்தது. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆரணி வஸ்திராலயா டெக்ஸ் அவங்க கிட்ட தான் நம்ம வாசினி பாப்பாவுக்காகவும் ராகுல் வீட்டில் காளிகாம்பாள் மங்கள ரூபிணிக்காகவும் வஸ்திரங்கள் இப்போ சமீபத்தில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க ஆர்டர் பண்ண வஸ்திரங்களை நேரில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த நாலு புடவையோட கலர்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுட சுட சாதம், கத்திரிக்காய் துவையல், கொத்தரங்காய் பருப்பூஸ்லி, அப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு கார சிப்ஸ், அப்புறம் பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல், தேங்காய் போட்ட பொரியல், முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சாம்பார், பருப்பு ரசம், அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் ஆவக்காய் ஊறுகாய் வீட்டில் போட்டது, ஊத்துக்குளி நெய். வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் ஸ்பெஷலான லஞ்ச் யாருக்காக அப்படின்னா Nandhini Vibes ஆன்மீகலை சேனலுடைய சப்ஸ்கிரைபர் பிரிய மகன் பிரசன்னா கனடாலேருந்து வர்றாரு. அவர் தான் வாசினி பாப்பாவுக்கு ஸ்ரீ சக்கர பார்டர் பாவாடை போத்தீஸில் ஆர்டர் பண்ணி வாசினி பாப்பா கல்யாணத்தப்ப கொடுத்து விட்டுருந்தாரு. என்னுடைய காசி பயணத்தின் போது காசி விசாலாட்சி அம்மன் கோயில்லையும் அன்னபூரணி கோயில்லையும் புடவை ஏலம் விட்டுருந்தாங்க. எங்கள் அம்மா இந்த மாதிரி அம்பாளுக்கு சாத்தின புடவைகள்லாம் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால் ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அம்பாள் மேலே தோலில் சாத்தின புடவைகள், அந்த புடவையை வந்து அம்மாவுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய பெரிய மகள் காயத்ரி அனுப்புன புடவை, அவளோட புடவையும் மறக்காமல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாவோட அண்ணன், என்னோடய தாய் மாமா எங்கள் அம்மா அப்பாவுக்காக வாங்கி கொடுத்த புடவையும் வேஷ்டியையும் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு அவங்க ஆசையாக சொன்னாங்க. அதாவது தன்னுடைய பிறந்த வீட்டிலேருந்து வர்ற புடவைகள் எப்போதுமே பெண்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அந்த புடவை எல்லாமும் மறக்காமல் எடுத்து வச்சுக்கிட்டேன். நாலு நாட்கள் நான் Bangaloreல தங்க போகிறேன். அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, தங்கை இப்படின்னு குடும்பத்தோடு இருக்க போகிறது நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே ஒரு சுப நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துக்க போகிறேன். அதுவும் இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. நாளைக்கு விலாகில் உங்களை சந்திக்கிறேன்.